Welcome back guys, நான் உங்கள் சிவா, நீங்கள் பார்த்துருக்க Mighty hp. நீங்கள் நம்ம சேனலில் பார்க்க போகிறது N S two hundred. இது வந்து டாப் வேரியன்ட் ஆக்சுவலி. இதோட மைலேஜஸுமே பண்ணுவேன், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சினிமாட்டிக்கோட நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம் கைஸ். இந்த வண்டியை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். பிஃபோர் that ஒரு ரெண்டு மூணு டிப்ஸ் சொல்கிறேன், மறக்காமல் இந்த வண்டியில் நீங்கள் வண்டி வாங்கும் போதே பண்ணிடுங்க. இப்போ வந்து நம்ம ஸ்டார்டிங் பார்த்துடலாம். இப்போ வந்து நான் செவன்ட்டி கேஜி பர்சனாக இருக்கேன். ஒரு எகைன் ஒரு ஒரு செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ் இந்த மாதிரி ஒரு கேஜி பர்சன் வந்து எப்போவுமே பில்லியனாக இருப்பாங்க. அப்படிங்கும் போது இந்த சஸ்பென்ஷன் செட்டிங் வந்து ரியரில், ஃப்ரண்ட்டில் வந்து ஆக்சுவலி அட்ஜஸ்டபிள் கிடையாது, ரியரில் வந்து உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் இருக்கும். ஸோ வந்து செவன் டு எயிட் இது வந்து கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு, கரெக்டான அட்ஜஸ்ட்மெண்ட்டு. அதை வச்சு நீங்கள் ஓட்டுங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த டயருக்கு வந்து ப்ராப்பரான ப்ரெஷர் மெயின்டைன் பண்ணுங்கள். ஃப்ரண்ட் வீலை பொறுத்த வரைக்கும் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பிஎஸ் வைக்கணும், பேக்கில் வந்து தேர்ட்டி டூ வைக்கணும். இதை நீங்கள் கரெக்டாக வச்சு ஓட்டும் போது என்னென்ன பாசிட்டிவ் இருக்குன்னா, உங்களுக்கு பேக் பெயின் வராது, ஷோல்டர் பெயின்லாம் அவ்வளோ சீக்கிரம் வராது. இது ரெண்டுக்கும் காரணமே டயர் தான், டயர் அண்ட் சஸ்பென்ஷன் ரெண்டுனா. ரெண்டாவது மூணாவது விஷயம் என்னன்னா, நீங்கள் வந்து இப்போ புதுசாக இந்த வண்டி ஸ்ட்ரெயிட்டாக டூ ஹண்ட்ரட் வரீங்க, இந்த வண்டியை ஃபஸ்ட்டு வந்து புரிஞ்சுக்கோங்க. ஏபிசிடி தெரியாமல் ஒரு லெட்டர் ஃபார்ம் பண்ண முடியாது. அதே மாதிரி தாங்க ஒரு ஆறு மாதம், ஒரு ஃபஸ்ட்டு ஒரு மாதம் ஓட்டுறீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி கிலோ போய் பிரேக் அடிச்சு இன்ஜின் பிரேக்கிங்லாம் பழகிக்கோங்க. அதுக்கடுத்து செகண்ட் ஒரு தேர்ட் மந்த் ஒரு எயிட்டி நைன்ட்டி இந்த மாதிரி போய் நீங்கள் பிரேக்கிங் பண்ணி பழகிக்கோங்க. அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக ஒரு ஆறு மாதம் முடியும் போது இந்த வண்டியை பற்றி நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் டாப் அடிக்கலாம், அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரீயாக இருக்க ரோட்டில் ஓட்டுங்க, ஆள் இருக்க ரோட்லலாம் அவ்வளோ சீக்கிரம் போகாதீங்க. அதாவது டாப்பை வந்து அங்கே செக் பண்ணாதீங்க, மோஸ்ட்லி இந்த ஹைவேலலாம் டெஸ்ட் பண்ணாதீங்க, ரொம்ப டேஞ்சர் அது. நம்ம இப்போ வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து வண்டியோட டீட்டெயில்ஸே பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்இடி செட்டப்பில் தான் இருக்கும். நீங்கள் வந்து இண்டிகேட்டரும் பார்க்கலாம், then headlight everything is L E D. இதில் ஒரு ஆப்ஷனுமே இருக்குங்க. ஆக்சுவலி வந்து இங்கே லைட் இருக்குல்ல, இதை வந்து நம்ம அங்கே ஆஃப் பண்ணிக்கலாம். அதாவது டே டைம் ரன்னிங் லைட் மட்டும் எரியும். இந்த ஸ்டிக்கர் இருக்குல்லங்க தண்டர் மாதிரி, அந்த தண்டர் மட்டும் எரியும். மற்றபடி உள்ள இருக்க லைட்டெல்லாம் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பறக்கும் தட்டு இவனை பார்த்துட்டிங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எம் இருக்குது, நல்லாவே இருக்குங்க பைட்டு. தென் வந்து இந்த டயரை பொறுத்த வரைக்கும் சேம் நீங்கள் பிஃபோர் that மாடலில் பார்த்தா அதே தான், ஹண்ட்ரட் பார் எயிட்டீன் செவன்டீன் இன்ச்சில் ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. அப்சைட் அண்ட் ஃபோர்க் தான் வருது. இதோட ட்ராவல் பார்த்துட்டிங்கன்னா ஒன் தேர்ட்டி எம்எம் ட்ராவல் நல்லாவே இருக்குது. ரொம்ப ஸ்டிஃபராகவும் இல்லை, ரொம்ப சாஃப்டாகவும் இல்லை, மேனேஜபிள். எல்லா இடத்தையும் ஈஸியாக மேனேஜ் பண்ணி போய்க்கும். இப்போ வந்து நம்ம இன்ஜின் செக்ஷன் வரலாம். இன்ஜின் செக்ஷன் இங்கே பார்த்தோன்னே உங்களுக்கு ஹைலைட்டாக தெரியுது. இது வந்து லிக்விட் கூல்டு இன்ஜின் தான். இந்த வண்டியில் நிறைய பேர் ஒரு சில தப்பு பண்ணுறீங்க. அந்த தப்பு என்னன்னா, வண்டி எடுத்தோடனே ரேடியேட்டர் கார்டு கொஞ்சம் அட்ராக்டிவாக போடலான்னு போடுறீங்க. அது போடும் போது என்னென்ன ப்ராப்ளம் வரும்னா, ஃபஸ்ட்டு வந்து இன்ஜின் ஓவர் ஹீட் ஆகும். அதை பண்ணாதீங்க. வண்டியில் கொடுத்துருக்கதே வந்து மோர் தென் இனஃப். அவ்வளோ சீக்கிரம் கல்லெல்லாம் அங்கே அடிக்காது. அடித்தாலுமே அங்கே இன்சூரன்ஸ் நம்ம ஒன்று போடுறோம், அது இதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வண்டியும் ஸ்ட்ரெஸ் பண்ணி அந்த ப்ராப்ளம் நம்ம பண்ண வேண்டாம். தென் இந்த வண்டியோட ஓவரால் கர்வ் வெயிட்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி எயிட் கேஜி இருக்குது, கர்வ் வெயிட் சொல்கிறேன். தென் வந்து இந்த வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து one sixty eight mm. Mostly எங்கேயும் தட்டாது. ட்ரிபிள்ஸ் போகிற டைமில் தட்டுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. பட் நீங்கள் டபுள்ஸில் போகும்போது மோஸ்ட்லி எங்கேயுமே தட்டாது. சீட் ஹைட் பொறுத்த வரைக்குமே வந்து உங்களுக்கு எயிட் not five MM இருக்குது. இன்ஜினோட பவர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸ் பவரும் eighteen point seven N M of torque இருக்குது. உண்மையாகவே நல்லா இருக்குங்க. ஃபஸ்ட்டு பிகினர் அந்த ஸ்டார்டிங்லலாம் வந்துருக்கும்ல, ஆக்சுவலி அந்த பிஎஸ் ஃபோர் வேரியன்ட், அதில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் கொடுத்து அந்த புல் மேலே ஏறுற மாதிரி இருக்கும். பட் இந்த வண்டியில் நான் உண்மையாகவே ஓட்டி பார்த்தேன், ரியலி ஃபேண்டாஸ்டிக். நீங்கள் ஒரு ஃபோர் தௌசண்ட் ஆர்பிஎம் மேலே சடனாக கிளச் விட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டில் பாப்பு போயிருது, ஈஸியாகுது. பட் பழைய வண்டியில் அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது. இதில் ரொம்பவே ஈஸியாக இருக்குது. த்ராட்டல் ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்ல வரேன். தென் மோஸ்ட் ஆஃப் the வண்டியில் நீங்கள் பார்த்துருக்கலாம், சென்டர் ஸ்டாண்ட் வரதில்லை. கேடிஎம் சீரியஸில் ஸ்டில் இப்போ வரைக்குமே வந்து சென்டர் ஸ்டாண்ட் ஆப்ஷனே கிடையாது. பட் இதில் இருக்குது, சென்டர் ஸ்டாண்ட் ஆப்ஷன் இருக்குது. தென் ரியர் செக்ஷன் பொறுத்த வரைக்கும் இந்த சஸ்பென்ஷன் நான் ஸ்டார்டிங்கே சொல்லியிருப்பேன், அந்த தப்பு பண்ணாதீங்க. நைன்டி எம்எம் ட்ராவல் இருக்குது. கரெக்டான செட்டப் யூஸ் பண்ணால் நம்ம பேக் பெயின் நமக்கும் வராது, பில்லியனுக்கும் வராது. ஸோ மறக்காம பண்ணிருங்க. ஏர் ப்ரெஷருமே கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். நம்ம அப்படியே அந்த ரியர் செக்ஷன் பார்த்தோம்னா, அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னால் உங்களுக்கு ஹைலைட்டாக தெரியாது அந்த எக்ஸாஸ்ட். அது வந்து ஸ்டில் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் அவங்க அண்டர் பெல்லியில் தான் கொடுத்துருப்பாங்க. உண்மையாகவே நல்லா இருக்குங்க, அந்த நோட் நல்லா இருக்குது. நான் அதுவுமே ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். நம்ம ரியர் செக்ஷன் பார்த்தோம். ரியர் செக்ஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த இங்கே ஒரு பறக்கும் தட்டு இருக்குது. இது வந்து டூ தேர்ட்டி எம்எம் இருக்குது. டூ தேர்ட்டி எம்எம் வந்து சிங்கிள் பிஸ்டனில் இருக்குது. பட் நீங்கள் இன்ஜின் பிரேக்கிங் பண்ணி இதை யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைனா வந்து கான்ஃபிடென்ட் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு தேர்ட்டி பர்சன்ட் பேக்கில் வச்சுக்கலாம். ஃப்ரண்ட்டில் வந்து நான் ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் சொல்கிறேன். இங்கே தேர்ட்டி பர்சன்ட் அங்கே நைன்ட்டி பர்சன்ட் கொடுக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். இன்ஜின் பிரேக்கிங் பிடிக்க நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் பிரேக்கே மோஸ்ட்லி யூஸ் ஆகுது, பேக் பிரேக்கே நல்லா இருக்குது. உண்மையாக இன்ஜின் பிரேக்கிங் யூஸ் பண்ணி பண்ணும்போது நல்லா இருக்குது. தென் பேக் டயர் பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு one thirty mm of tyre இருக்குது. சேம் செவன்டீன் இன்ச் தாங்க. தென் ரியர் செக்ஷன் பார்த்தாலும் அவங்களோட ஐக்கானிக் அந்த பஜாஜில் அந்த பல்சர் சீரியஸில் பார்க்கலாம், அதுலேருந்து கொஞ்சம் ஒரு கொம்பு மாதிரி இங்கே கொண்டு வந்திருப்பாங்க. அதுவுமே ரியலி நல்லா இருக்குது. பின்னாடி எல்இடி செக்ஷன் தாங்க எவ்ரி நம்பர் பிளேட்டுக்குமே வந்து ஒரு ஒயிட் கலர் பல்ப் கொடுத்துருக்காங்க, அதுவுமே நல்லா இருக்குது. Every thing is L E D. L E D செக்ஷன்லேயே முடிச்சிட்டாங்க மோஸ்ட்லி. தென் இந்த வண்டியோட சீட் ஹைட்டை பார்த்துடலாம். சீட் ஹைட் நான் சிக்ஸ் ஃபீட் எனக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. தென் இந்த வண்டியோட எக்ஸஸ் நோட்டுமே நான் காமிக்கிறேன். வைப்ரேஷன் எந்த லெவலில் இருக்குன்னு பாருங்க. ஆல்சோ ஒரு ஃபைவ் டென் பர்சன்ட் வந்து உட்காந்து அதையும் வச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் வந்து சிக்ஸ் ஃபீட் எனக்கு சீட் ஹைட் எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்க. ஆக்வர்டாக தெரியுதா இல்லை வந்து கரெக்டாக இருக்காங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து நம்ம எக்ஸாஸ்ட் நோட் வைப்ரேஷன் எங்கெல்லாம் தெரியுதுங்கிறத நான் சொல்கிறேன். இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, நீங்கள் சாவி போட்டோன்னே ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். உள்ள ஆக்சுவலி ஒரு மோட்டர் இருக்கும். இன்ஜெக்டருக்கு இன்ஜெக்டர்னு வரும்போது உள்ள ஒரு மோட்டர் இருக்கும். அந்த மோட்டர் வந்து ஆஃப் ஆனதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்ஜெக்டரோட மோட்டர் அதில் கூட லைஃப் அதிகமாகலாம். தென் இந்த டேங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டுவெல் லிட்டர்ஸ் ஆஃப் டேங்க். எப்பவும் கம்பெனி ரெக்கமெண்ட் என்னன்னா ஒரு டூ அண்ட் ஆஃப் லிட்டர்ஸ் மேலே வைக்க சொல்லுவாங்க. நான் சொல்கிறது என்னன்னா ஒரு அஞ்சு லிட்டர் வச்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா மைலேஜும் நல்லாயிருக்கும், பர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும். ஸோ எப்போ ஒரு அஞ்சு லிட்டர் வச்சு மெயின்டைன் பண்ணுங்க, நல்லாயிருக்கும். இப்போ வைப்ரேஷன் செக் பண்ணிடலாம். ஐடிலிங்கில் இருக்கும்போது எனக்கு எங்கேயும் மேஜராக எந்த வைப்ரேஷனுமே தெரியல கைஸ், உண்மையாவே. எஸ், இப்போ ஒரு த்ரீ தௌசண்ட் ஆர்பிஎம்ல வச்சு பார்க்கலாம். இன்ஜின் சவுண்ட் நான் எக்ஸாஸ்ட் நோட் செகண்ட் காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் எக்ஸாஸ்ட் நோட் நீங்கள் கேட்டுருங்க.
இப்போ வந்து இன்ஜின் நோட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஆர்பிஎம் வச்சு காமிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் வைக்கும் போதே சீட்டில் வைப்ரேஷன் தெரியுது. மற்றபடி டேங்க்ல எனக்கு வைப்ரேஷன் தெரிஞ்ச மாதிரி இல்லை, பட் சீட்டில் கன்ஃபார்மாக தெரியுது. இப்போ ஒரு ஃபுல் ரெவ் இன்ஜினில் வச்சு காமிக்கிறேன், தென் எக்ஸாஸ்ட்லையும் வச்சு காமிக்கிறேன். இப்போ வந்து ஃபைவ் தௌசண்ட் சேம், அதில் வந்து நம்ம எக்ஸாஸ்ட்டில் பார்ப்போம். எஸ், இப்போ ஒரு ஃபுல் ரெவ் பார்த்துடலாம், எந்த அளவுக்கு ரீச் ஆகுதுன்னு எனக்கு ஐடியா இல்லை, பார்த்துடலாம். டென் தௌசண்டில் வச்சுருக்காங்க. எஸ், பேக் ஃபயருமே ஆகுது கைஸ், பேக் ஃபயர் ஆகுது. ஆக்சுவலி இந்த இதில் மைக்கில் வந்து நோட் ஆச்சான்னு தெரியல, பட் நல்லா இருக்குது. தென் இப்போ வந்து ஒரு ஃபைவ் டென் அந்த ரேஞ்சில் இருக்க பர்சன் வந்து சீட் ஹைட் எந்த மாதிரி இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். டேங்க்கு கிட்ட பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் கேப் இருக்கும். நான் உட்காரும் போது கொஞ்சம் அந்த ரெட் லைன்லாம் கொஞ்சம் ஹைடான மாதிரி இருக்கும். பட் இப்போ நீங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லாவே பெட்டராகவே இருக்கும் உங்களுக்கு. மைலேஜ் ஜஸ்ட் ஹாஃப் லிட்டர் ஊற்றி எந்த அளவுக்கு இருக்குன்னு நான் மைலேஜ் அப்டேட் பண்ணுறேன். பட் இப்போ கொஞ்சம் உள்ள ஃபியூல் இருக்குங்க. ரெண்டு பேரோட வெயிட்டு சேர்த்தும் போது ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் கேஜி இருப்போம். ரெண்டு பேர் வெயிட்டில் இந்த வண்டி எவ்வளோ மைலேஜ் தருதுன்னு பார்க்கலாம். நான் ஏர் ப்ரெஷர் இன்னும் வைக்கல, வச்சுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் கைஸ்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட என்எஸ் டூ ஹண்ட்ரடில் தான் இருக்கும். மைலேஜ் பண்ண போகிறேன். ஹாஃப் லிட்டர் ஊற்றி என்ன கிடைக்குதுன்ட்டு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ நான் ஃபுல்லாக தான் போடுவேன். ராவான கண்டென்ட், நான் போர் அடிக்காத மாதிரி கொஞ்சம் ஸ்பீடு போட்டு கரெக்டாக பண்ணிடுறேன். மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி கைஸ். இங்கே நிறைய கார்பன் ஃபைபர் பார்ட்ஸில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி நீங்கள் இந்த சைடில் பார்க்கலாம். நான் வந்து ஒரு இமேஜில் அட்டாச் பண்ணுறேன். ஆக்சுவலி இங்கே நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல கார்பன் ஃபைபர் ஃபினிஷ், தென் மர்காட்லேயுமே வந்து கார்பன் ஃபைபர் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. எஸ், அது உண்மையாகவே நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஃபினிஷ் தான், கார்பன் ஃபைபரில் இல்லை, பட் நல்லா இருக்குது கைஸ். தென் இன்ஸ்ட்ருமெண்ட்டை பொறுத்த வரைக்குமே பேசிக்காக தாங்க. இவங்க வந்து பவரை வந்து ஏபிஎஸ் கொடுத்துட்டாங்க. பவர் மோடுங்கிறது வந்து நார்மலில் இருக்குமா? இப்போ நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸ் பவராக twenty horse power, fifteen horse பவர்னு குறைக்கிறது இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் இல்லை. ரோடு, ரெயின், தென் வந்து ஆஃப் ரோடு, இந்த மாதிரி மூணு மூடு இருக்குது. இது வந்து அவங்க பவர் கொடுக்கல, ஏபிஎஸ் கொடுத்துட்டாங்க. பைட்டிங் மட்டும் கொஞ்சம் டிஃபர் ஆகும், அவ்வளோதான் கைஸ். இப்போ வந்து ஓவராலாக பார்த்துட்டிங்கன்னா ஒரு forty four point nine kilometre ஓடி இருக்குது. நான் ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ இருக்குங்கிறத பார்த்துக்கிறேன். போர் அடிக்க விரும்பல, கலகலலாம் பேசுகிற டக்குன்னு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போயிடலாம். ஒன்ஸ் ஆஃப் ஆனதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வீடியோ கண்டினியூ பண்ணுவோம் கைஸ். உண்மையை சொல்லணும்னா இந்த த்ராட்டில் ரெஸ்பான்ஸ் உண்மை உண்மையாகவே நல்லா இருக்கு கைஸ். நல்லா இருக்கு கைஸ், உண்மையாக த்ராட்டில் ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குது. ஆக்சுவலி வீலிங் ஆகுது. பழைய வண்டி ஜென்ரேஷன் கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து இனிஷியலாகவே வீலிங் ஆகுது. ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்குற மாதிரி இல்லை. மேபி இதில் நான் ஸ்டார்டிங்கில் ரூமர்ஸ் கேட்டேன், அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குன்னு எனக்கு தெரில. வீலில் வந்து கொஞ்சம் வெயிட் பேலன்சிங், அதாவது வெயிட் கம்மி பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அது இருக்குன்னு தான் நினைக்கிறேன். Because இந்த வண்டி வீலிங் ஆகுது. ஃபோர் தௌசண்ட் ஆர்பிஎம்மில் வச்சு அடித்தா அழகாக தூக்குது மேலே. நான் வேறு ஒரு வண்டியில் டெஸ்ட் பண்ணேன், பட் இந்த வண்டியில் நான் சொல்கிறேன் இது வீலிங் ஆகுது ஈஸியாக.
தென் பிரேக்கிங் நான் ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி தான் கைஸ், நீங்கள் வந்து இன்ஜின் பிரேக்கிங் பழகி பண்ணிங்கன்னா ஃப்ரண்ட் பிரேக்கே பிடிக்க வேண்டியதில்லை, நல்லா இருக்குது. பேக் பிரேக்கே more than enough. Engine braking இல்லாமல் பேக் பிரேக் பிடிச்சிங்கன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸில் போய் நிற்கிற மாதிரி தான் இருக்குது. பட் ஃப்ரண்ட் பிரேக் நல்லா கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. ஃப்ரண்ட் பிரேக் மட்டும் ஒரு forty fifty okay front brake மட்டும் பிடிக்கிறேன். எஸ், நல்லாவே சடனாக குயிக்காக நிற்கிது. அதுவே வந்து நீங்கள் பேக் பிரேக்கில் எதிர்பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முட்டாள்தனம் தான் சொல்லணும். இன்ஜின் பிரேக்கிங் இல்லாமல் பேக் பிரேக்கில் எதிர்பார்க்காதீங்க. Same fifty. S, ரொம்ப சாஃப்டராக போகுது. ரீசன் வந்து இது சிங்கிள் பிஸ்டன் கலிப்பர் பேக்கில், ஃப்ரண்ட்டில் டூ பிஸ்டன் கலிப்பர். ஃபோர் பிஸ்டனாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். பட் டூ பிஸ்டனே வந்து கான்ஃபிடென்ட்டாக தாங்க இருக்குது. அதாவது பிரேக் பிரேக் பிடிக்கும் போது கூட நமக்கு பயம் தெரியல. இதே வந்து அவங்க ஃபோர் பிஸ்டன் கொடுத்துருந்தா மேபி இன்னும் கொஞ்சம் ஃபோர் ட்ராவல் ஃப்ரண்ட்டில் இறங்கும் போது கொஞ்சம் ஃபியர் வர வாய்ப்பு இருக்குது. பட் இது வந்து ஃபியர் வரல. பட் எனக்கு வந்து இன்ஜின் பிரேக்கிங்கோட பேக் பிரேக் பிடிக்கிறதா ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃப்ரண்ட் பிரேக்கே எனக்கு கை போக மாட்டேங்குது. மோஸ்ட்லி பேக் பிரேக்கே எனக்கு போதுமான மாதிரி தான் இருக்குது. பட் இன்ஜின் பிரேக்கிங் பண்ணி நீங்கள் பண்ணும்போது நல்லாயிருக்கு. இந்த வண்டியில் ஸ்லிப்பர் கிளச் தாங்க வருது, அதனால தான் எஃபர்ட்லெஸ்ஸாக டவுன் ஷிஃப்ட் பண்ணி பிரேக் அடிக்க நல்லாயிருக்கு. அப்போ வந்து ஸ்லிப்பர் கிளச் இல்லாத வண்டியில் பண்ண முடியாதான்னு கேட்டிங்களா, அதுலேயுமே பண்ணலாங்க, அதுவுமே நல்லா தான் இருக்குது. பட் இது கொஞ்சம் அந்த வீல் லாக் பண்ணாமல் கொஞ்சம் இழுத்து விடுது, அதுதான் டிஃப்ரென்ஸ். வேறு ஒரு மேஜரான டிஃப்ரென்ஸ் இல்லை. எஸ், இருக்க ஃபியூலை ஹைவேல முடிச்சுட்டு ஹாஃப் லிட்டரை வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க கைஸ். இன்னொரு விஷயம் சொல்ல போனால் இந்த வண்டியில் இன்னொரு டெஸ்ட் பண்ணுவாங்க ஆக்சுவலி. அதாவது அஞ்சுக்கு ஆறு கீரும் போட்டு சேம் எனக்கு தெரிஞ்ச ஆர்எஸ் எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆச்சு. ரீசன் என்ன, தேர்ட்டி த்ரீக்கு அப்புறம் சிக்ஸ்டி, அதாவது ஆறு கீரும் போட்டு தேர்ட்டி த்ரீக்கு அப்புறம் ஈஸியாக ட்ராக்டபுளாக இருந்துச்சு. இது வந்து ஒரு தேர்ட்டி சிக்ஸ்க்கு அப்புறம், because அது வந்து முன்னால் விட்டு, அதாவது நேக்கட் பைக்கை முன்னால் விட்டுரும் ஸ்டார்டிங். டாப்பில் போகும்போது ஈஸியாக அடிச்சுட்டு வரும் என்எஸ், அதாவது ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் வந்து ஈஸியாக அடிச்சுட்டு போகும். பட் என்எஸ் வந்து இனிஷியலில் தூக்கிட்டு போகும். செயின்ஸ் பேக்கெட் கொஞ்சம் வந்து பெரிய சைஸ் தான் பின்னாடி போட்டிருப்பாங்க. மேபி அதனால கூட இந்த ஆறு கீரும் போட்டு முன்னால் போகிற டிஃப்ரென்ஸ் இருக்கும். எஸ், இப்போ வந்து ஃபஸ்ட்டு கீர் நான் போட்டேன், ஆக்சுவலி ஸ்டாப் பண்ணிடுறேன். எஸ், கிளச்சு விட்டு ஆக்சுவலி நான் பேக் செட்டர் கொடுக்கல. ஃபஸ்ட்டு கியர் போட்டு ஒரு டென். எஸ், செகண்ட் கியர் போட்டு ஆக்சிலேட்டர்லாம் எதுவும் கொடுக்கல கைஸ், அது போட்டு போகுது. லெவன் தட்டி தட்டி தான் போகுது. பட் ஆக்சிலேட்டர் நான் பண்ணல. ஃபிஃப்டீன், மூணு கியர் போட்டு ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன். எஸ், பதினாறு தாங்க, அதுக்கு மேலே போகலை. Fourth gear around ninety to twenty. ஆக்சிலேட்டரே கொடுக்காம போயிட்டுருக்கேன். மேபி இது ஃப்ளாட் ரோட்னால இருக்குது. நீங்கள் ஒரு ஸ்லோப்பில் ஏற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தட்ட தான் செய்யும். எயிட்டீனுங்க.
அஞ்சு கீரும் போட்டு டுவெண்ட்டி கிலோ ஓடுது. பட் ஆக்சிலேட்டர் கொடுத்தா கண்டிப்பாக தட்ட தான் செய்யும். ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக தட்ட தான் செய்யும். இதுக்கு மேலே ஆறாவது கீர் போட்டோம்னா கண்டிப்பாக ஆஃப் ஆகும்னு நினைக்கிறேன். ஓகே, எதுக்கு நினச்சிட்டு பார்த்துக்குவோம். போகுதுங்க, ஆஃப் ஆகலை. ஆறு கீரும் போட்டு டுவெண்ட்டி த்ரீக்குள்ளே ஓடுது ஆக்சிலேட்டரே கொடுக்காம. பட் ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக தட்ட தான் செய்யும். எஸ், தட்டி நொறுங்குதுங்க. ஓகே, ஃபோர்த்து கீர் போட்டு டுவெண்ட்டி ஃபோர். ஃபோர்த்து கீர் நல்லா இருக்குங்க உண்மையாக. ஃபோர்த்து கீர் போட்டு டுவெண்ட்டி ஃபோர். எஸ், அஞ்சு கீரும் போட்டு தேர்ட்டியில் ஓட்டலாம். பட் அஞ்சு கீர் போடும் போதே தேர்ட்டி த்ரீயை தாண்டிடுது. பட் ஆர்எஸ் டூ ஹண்ட்ரடில் நான் ஆறு கீரும் போட்டு தேர்ட்டி த்ரீ தான் போனேன். ஓகே, சிக்ஸ்த்து கீர் போட்டு தேர்ட்டி ஃபைவ் மேலே ஓட்டலாம், எந்த ப்ராப்ளமும் இல்லை. தட்டி ஓடுற மாதிரிலாம் ஃபீல் இல்லை. சரி, அப்படியே வச்சு நம்ம கிராஜுவலாக ஏற்றி பார்க்கலாம். எஸ், ஆப்வியஸ்லி தேர்ட்டி தான் ஏறுது. இது ஃபார்ட்டி ஃபைவ்ல வச்சு நம்ம ஏற்றி பார்க்கலாம். எஸ், இப்போ ஒரு forty two. Yes, forty two forty டூக்கு மேலே வச்சு ஓட்டும் போது உங்களுக்கு தட்டுற ஃபீல் இல்லை. எஸ், இப்போ ஃபார்ட்டி சிக்ஸில். ஓகே, ஸ்பீடு ஏற கொஞ்சம் டிலே எடுக்குது. பட் ஃபார்ட்டி ஃபைவ் மேலே வச்சு நீங்கள் ஓட்டலாம். ஸ்பீடு எடுக்கும்போது நல்லா இருக்குது, எங்கேயும் தட்டுற முதல்ல ஃபீல் இல்லை. ஃபிஃப்டிக்கு மேலே. ஓகே, ஃபிஃப்டிக்கு மேலே வச்சு ஓட்டும் போது நல்லா இருக்குங்க. எக்ஸாக்டாக சொல்கிறேன், சிக்ஸ்த்துக்கு சிக்ஸ்டி சிக்ஸ்த்து கீர் போட்டு சிக்ஸ்டியில் வச்சு முறுக்குனா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இந்த வண்டி ஆறு கீரும் போட்டு தேர்ட்டி ஃபைவ்ல ட்ராக்டபுள்ள உண்டான பைக்கு தான். இனிஷியலாக நீங்கள் சிக்ஸ்த்து கீர்லேயே வச்சு முறுக்கும் போது கண்டிப்பாக தட்ட தான் செய்யும். ஓகே, சிக்ஸ்த்து கியர் ப்ராப்ளம் இல்லைங்க. ஃபிஃப்த்து கியர் மாதிரியே தான் சிக்ஸ், அதாவது ஃபிஃப்டியில் எந்த மாதிரி ஆக்சிலேட்டர் ரியாக்ட் பண்ணுதோ அதே மாதிரி தான் சிக்ஸ்டிலேயே இருக்குது. ஸோ மேஜர் எந்த டிஃப்ரென்ஸ் இல்லை. அதாவது நீங்கள் ஸ்பீட் எடுக்கிறீங்கன்னா ஃபிஃப்டிலேருந்தே முறுக்கலாம், அது பாட்டு போகுது. ஓகேங்க. தென் நான் வந்து இப்போ இதோட நான் வீடியோ கட் பண்ணிக்கிறேன். ஏர் ப்ரெஷர் வச்சுட்டு ஃபியூல் காலி ஆனதுக்கப்புறம் அப்படியே நான் கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். கம்ப்ளீட்லி ட்ரை. இப்போ நான் ட்ரிப் ஏ ட்ரிப் பி ரெண்டுமே ஜீரோ பண்ணிட்டேன். உங்களுக்கு நான் அட்டாச்சுமே பண்ணுறேன். இதில் எந்த அளவுக்கு தெரியும் தெரியல. ட்ரிப் ஓடோவில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சிக்ஸ்டி சிக்ஸ் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. தென் எஸ், நீங்கள் பார்க்கலாம் ட்ரிப் ஏ ஜீரோ எப்படி பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். ட்ரிப் ஜீ ட்ரிப் ஏ வந்து ஜீரோவில் இருக்குது, ட்ரிப் பி ஜீரோவில் இருக்குது. நான் ஒரு ஃபோட்டோ கூட அட்டாச் பண்ணுறேன். இது நாட் கிளியராக தெரியலன்னா நான் அட்டாச் பண்ணுறேன், இல்லைனா இதுலேயே உங்களுக்கு ஓகேவாக இருக்குன்னு நான் இப்படியே விட்டுறேன். நான் ஸ்டார்ட் பண்ணி கா காமிச்சிடுறேன் guys. Yes, fully dry. Yes, காலி கைஸ், ஃபுல்லாக காலி. இப்போ நம்ம வந்து ஹாஃப் லிட்டர் பெட்ரோல் இருக்குது. Yes, half litre of the petrol ஊற்றிட்டு செக் பண்ணிடுவோம் கைஸ். இ டுவெண்ட்டி சப்போர்ட் இருக்குது ஆக்சுவலி இந்த வண்டியில். ஸோ ப்ரீமியம் இல்லாத டைமில் இ டுவெண்ட்டி கூட நம்ம ஊற்றிக்கலாம்.
எஸ், பெட்ரோல் ஊற்றியாச்சு. இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஓடோலாம் ஜீரோவில் தான் இருக்குது. நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆக்சுவலி இப்போ வந்து அந்த பழைய மீட்டர் வரது இல்லைங்க, வராதுங்க. நம்ம அதான் ஸ்டாப் பண்ணிட்டாங்க டோட்டலாக. இந்த நீங்கள் ஒரு ஹிடனாக ஃபீச்சர் மாதிரியே கொடுத்து வச்சுருங்க. ஆக்சுவலி வந்து இந்த சார்ஜிங் போட்டு தான் இது உள்ளே ஒளிச்சு வச்சுருக்குங்க. இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம், இந்த இடத்துல இருக்க நார்மல் சார்ஜிங் தான், பட் இருக்குது. பட் பழைய ஜென்ரேஷன்லேருந்து இப்போ வரைக்கும் ஒரே மாதிரி கொண்டு வரது என்னென்னா இந்த மோட் சேஞ்சிங் தான். மோடும் செட்டும் இதை வந்து இங்கே தான் ஓல்டு ஜென்ரேஷன்லேருந்தே கொண்டு வராங்க. பட் இங்கெல்லாம் மாற்றிட்டாங்க. இது வந்து ஹைவேல போகும்போது வெளிச்சப்படும் போது நல்லா தாங்க தெரியுது. ஆக்சுவலி நான் டூ டுவெண்ட்டி போட்டேன், அதில் சுத்தமாகவே எனக்கு விசிபிளே இல்லை. எஸ், செக் பண்ணிடலாங்க. இப்போ நான் ஆக்சுவலி லோக்கலில் தான் ஓட்ட போகிறேன். இது வந்து ஆக்சுவலி ஒரு ஃபைவ் டு ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர் இருக்குங்க. சிக்ஸ் கிலோமீட்டர் ஹைவே, அப்புறம் ஃபுல்லாகவே வந்து லோக்கலில் தான் ஓட்ட போகிறோம். ஹாஃப் லிட்டர் பெட்ரோலுக்கு எவ்வளோ தான் கிடச்சிருக்குன்னு பார்த்தலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து எந்த வண்டியை நம்ம வந்து மைலேஜஸ் பண்ணலாங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணி விடுங்க. இன்னொரு விஷயம் நான் நோட் பண்ணேன். ஆக்சுவலி நான் உங்களுக்கு பிஎஸ் த்ரீயோட பிஎஸ் த்ரீலேருந்து ஃபோர் கன்வெர்ட் ஆன ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் வந்திருக்கும்ல, அந்த செக்மெண்ட்டோட வண்டி ஒன்று நான் ரிவ்யூ போட்டிருப்பேன். அது கார்டில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். அதோட பவர் நான் இதில் ஃபீல் பண்ணலைங்க உண்மையாகவே. அது செவன் தௌசண்ட் ஆர்பிஎம் தாண்டினதுக்கப்புறம் தாறுமாறாக இருந்துச்சு. அந்த பவர் வந்து இதில் இல்லை. அது ரொம்ப ஒரு ஃபியர் கொண்டு வர மாதிரி, எக்ஸைட்மெண்ட்டும் இருக்கலாம், ஃபியரும் இருக்கலாம். If you're beginner first time நீங்கள் ஓட்டுங்கன்னா கண்டிப்பாக அந்த ஃபீல் வந்து டக்குன்னு நீங்கள் குறைச்சிருங்க. செவன் தௌசண்ட் ஆர்பிஎம் வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். பட் இதில் அந்த ஃபியர் இல்லை, ஒரே மாதிரி கிராஜுவலாக கொண்டு போகுது செவன் தௌசண்ட் ஆர்பிஎம் அப்புறம். பட் பிஎஸ் த்ரீலேருந்து ஃபோர் கன்வெர்ட் ஆன ஃபஸ்ட் ஜென்ரேஷன் பைக்கில் வந்து செவன் தௌசண்ட் ஆர்பிஎம்க்கு அப்புறம் ஒரு புல் இருக்கும் பாருங்க, தாறுமாறாக இருக்குங்க. எக்ஸைட்மெண்ட் அந்த லெவலில் இருக்கும் அது உண்மையாகவே. பட் இதில் அதில் நான் மிஸ் பண்ணுறேன். பட் அதில் இருக்க காண இங்கே கொண்டு சேர்த்துட்டாங்க. அதாவது இந்த வண்டி வீலிங் அடிக்கும், அதாவது எஃபோர்ட் இல்லாமல் வீலிங் அடிக்கலாம். அதில் எஃபோர்ட் போட்டு தான் வீலிங் அடிக்கணும். If you're a beginner, அதுக்குமே அதே தாங்க சொல்லுவேன். கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த வண்டியில் வந்து நீங்கள் அதை ஃபீல் பண்ணலாம். அது வந்து ஃப்ரண்ட்டில் அவ்வளோ சீக்கிரம் இனிஷியல் புல் பண்ணாது, பட் இது புல் பண்ணுது. கிளச்லெஸ் கிளச்லெஸ் ஷிஃப்ட் பண்ணுற வரைக்கும் இந்த வண்டி நல்லா இருக்குங்க. இப்போ நான் கிளச் பிடிக்காம டவுன் ஷிஃப்ட் பண்ணிக்க, அப் ஷிஃப்ட்டே அப்படி தான் பண்ணிட்டு இருக்கேன். எஸ் எஸ் டவுன் ஷிஃப்ட் பண்ணுறது அவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்க. அதை எப்படின்னா ஆக்சிலேட்டரோட டவுன் ஷிஃப்ட் பண்ணணும், ஆக்சிலேட்டரை விட்டுட்டு அப் ஷிஃப்ட் பண்ணணும். பட் இதை ட்ரை பண்ணாதீங்க, இருந்தாலும் சொல்கிறேன், நல்லாயிருக்கும் நீங்கள் உண்மையாக யூஸ் பண்ணுறது. நான் என்னோடய கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி அதில் வந்து நான் இப்போ வரைக்கும் கிளச் பிடிக்காம தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். எப்போ பெரிய செலவு வைக்கும்னு தெரியல எனக்கு. எஸ், இப்போ டவுன் ஷிஃப்ட் பண்ணோன்னா லைட்டாக ஒரு ஆக்சிலேட்டரோட. எஸ், ஃபஸ்ட்டு கியரில் பார்த்தீங்களா தூக்குறான், அருமையாக தூக்குவானப்பா.
ஆக்சுவலி இப்போவே வண்டி அடைச்சடைச்சு தான் ஓடுது. அரௌண்ட் ஒரு நைன் பாயிண்ட் ஃபைவ் தான் ஓடி இருக்கும். மேபி லோ ஃபியூல்னால அப்படி அடைக்குதுன்னு நினைக்கிறேன். Because அரை லிட்டர் தானேங்க ஊற்றணும், அடைச்சடைச்சு தான் வரும். Because அந்த ஃபில்டர் இருக்குல்லங்க, அதாவது மோட்ரு மோட்ரு அவன் வந்து கொஞ்சம் உயரமாக இருப்பான். நம்ம ஊற்றின ஃபியூல் அவன் காலுக்கு கூட நனைஞ்சிருக்காது. ஸோ அடைச்சி ஓட்டுற ப்ராப்ளம் இருக்க தான் செய்யும். எப்போ ஒரு ஃபைவ் லிட்டர் மேலே பெட்ரோல் வச்சு ஓட்டுறது அட்வைசபிள். பட் ஷோரூமில் சொல்கிறது ரெண்டரை லிட்டரு. வண்டி நம்ம கூட தான் லைஃப் லாங் இருக்க போகுதுங்க. ஸோ வந்து எப்போ ஒரு அஞ்சு லிட்டர் வச்சு யூஸ் பண்ணுங்கள். அது வந்து வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும், ஃபியூல் இன்ஜெக்டர் அவ்வளோ சீக்கிரம் போகாது. ஸோ நல்லா இருக்குங்க சிம்பிளாக சொன்னால். ஆக்சுவலி இந்த வண்டியில் கொஞ்சம் பிரேக் ஃப்ளூயிட் வந்து கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. ரொம்ப உள்ளே இறங்கி தான் பிடிக்கிற மாதிரி இருக்குது. சடனாக உடனே பிடிக்காம கொஞ்சம் சாஃப்டாக உள்ளே இறங்கி பிடிக்குது. போத் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே அப்படி தான் இருக்குது. உங்களுக்கு அந்த வண்டியில் தெரியுதான்னு தெரில, சரியான லுக்குங்க. அந்த டிஆர்எல், டே டைம் டிஆர்எல் வந்து வண்டியில் உங்களுக்கு பார்க்கும்போது எந்த அளவுக்கு இம்ப்ரெஷன் இருக்குன்னு தெரில. பட் இதில் நீங்கள் பார்க்கலாம். எனக்கு கேமராவில் தெரியுமான்னு தெரில, பட் சூப்பராக இருக்குங்க உண்மையாகவே. ரெண்டு தண்டர் மாதிரி போட்டு இந்த ஆப்ஷன் நல்லா யூஸ் ஆகுது. இப்போ பாருங்களேன், லைட் எரியும், தெரியுதுங்களா? இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். எஸ், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது, பர்பஸ்ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் பிஎஸ் த்ரீ சைடு நம்ம போன மாதிரி ஒரு ஃபீல். வண்டியோட கலருமே பிஎஸ் த்ரீ மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் இந்த ஷேடோ கொண்டு வந்துட்டாங்க. பட் அதோட பவரை கொண்டு வந்திருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை, இல்லைன்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு ஆர்பிஎம் தாறுமாறாக ஏறுறான் அவன் எங்கே, இவன் கிராஜுவலாக தூக்கிட்டு போகிறான் இவன் எங்கே, அப்படி தான் இருக்குது. Because நான் அந்த பிஎஸ் த்ரீ பவர் ஓட்டி பழகிட்டேங்க. அந்த வண்டி ஓட்டிட்டு இதுக்கு வரும்போது கிராஜுவலாக இருக்கும் போது தான் இருக்குது. நீங்கள் வந்து புதுசாக இந்த என்எஸ் ஃபேமிலிக்குள்ளே வரீங்கன்னா உங்களுக்கு இந்த பவர் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு இதுக்கு முன்னால் B S four, B S three, B S three ஓட்டிங்கன்னா PS ஃபோரே கம்மியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். பிஎஸ் ஃபோர் ஓட்டினீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிஎஸ் சிக்ஸ் மாடல் வந்து உங்களுக்கு பவர் டிஃப்ரென்ஸ் தெரியும். பவர்னால் எப்படி சொல்கிறேன்னாங்க, டாப்பில் உங்களுக்கு தெரியாது, டாப்பில் போகும்போது தூக்கிட்டு போயிடும். ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே பிஎஸ் ஃபோருமே போயிடும். பட் அந்த புல் இருக்குல்ல, அது வந்து நீங்கள் மிஸ் பண்ணலாம் கண்டிப்பாக. பிஎஸ் சிக்ஸில் வந்து நீங்கள் அதை ஃபீல் பண்ணலாம். நீங்கள் புதுசாக வரீங்கன்னா ஃபீல் பண்ண மாட்டீங்க. ஆல்ரெடி பிஎஸ் த்ரீ எல்லாம் ஓட்டிட்டு பிஎஸ் சிக்ஸ் வந்தீங்கன்னா கண்டிப்பாக எவிடெண்ட்டாக உங்களுக்கு ஃபீல் தெரியும். எஸ், பிஎஸ் த்ரீ மாட்டிட்டாங்க. இவன் தான் பிஎஸ் த்ரீ பிளாக் கலர், இவன் பிஎஸ் சிக்ஸு அருமையாக மாட்டினா பார்த்தீங்களா. அவனுக்குலாம் நூறு ஆயுசுங்க பிஎஸ் சிக்ஸ் பிஎஸ் த்ரீ.
இருக்குது. ஆக்சுவலி இது கீழே ஸ்லோப்பில் இறங்குற மாதிரி இருந்தால் போகுங்க. Guys fully dry. இந்த மீட்ரு பார்த்தீங்கன்னா இப்போ எயிட்டீன் கிலோமீட்டர் டோட்டலாக ரன் ஆயிருக்கு. ஓவராலாக பார்த்துட்டிங்கன்னா எயிட்டீன் ஓடி இருக்குது. இந்த எயிட்டீன் கிலோமீட்டரில் எனக்கு தெரிஞ்சு இது செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது எக்ஸாக்டான மைலேஜ் சொல்லலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோப்பில் இறங்கி இறங்கி போயிட்டுருக்கும்ல, அதனால வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். மைலேஜை பொறுத்த வரைக்கும் ஒரு செவன்டீன் வச்சுக்கோங்களேன். நான் ஒன் கிலோமீட்டர் அதிலே மைனஸ் பண்ணிடுறேன், because கொஞ்சம் ஸ்லோப்பில் இறங்கியிருக்கும். எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா எயிட்டீன் கிடச்சிருக்கு. இந்த எயிட்டீன்லாம் எயிட்டீன் கரெக்டாக இல்லை, செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது எக்ஸாக்டான மைலேஜுங்க.
Guys finally get to the conclusion. இந்த வண்டியோட ப்ரோஸ் என்ன கான்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ப்ரோவாக பார்க்குறது நான் இந்த ஹெட்லைட் ஆஃப் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. அதாவது டிஆர்எல் மட்டும் எரிஞ்சிட்டு இருக்கும், ஹெட்லைட்டை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம், தேவையானப்போ போட்டுக்கலாம். இது நான் ப்ரோவாக பார்க்குறேன். உங்களோட ஃபீட்பேக் என்னங்கிற கமெண்ட் பண்ணுங்கள். செகண்ட் வந்து இந்த வண்டியோட பவர் தான் சொல்லுவேன். ப்ரீவியஸ் ஜென்ரேஷனை விட இங்கே பவர் அதிகம் தாங்க. த்ரீ தௌசண்ட் ஆர்பிஎம்ல வீலிங் ஆகுது. அதாவது இனிஷியலில் நீங்கள் ஓட்டும் போதே வீலிங் ஆகுது. ஸோ பிகினர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் சான்சஸ் கம்மி. கொஞ்சம் அடாப்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் பவர் எடுத்து ஓட்டி பழகுங்க. தேர்ட் விஷயம் பார்க்கும்போது இந்த வண்டியோட பிரேக்கிங் தான் சொல்லலாம். ஃப்ரண்ட் வந்து three hundred M M two piston caliper சூப்பராக ஸ்டாப் ஆகுது. பட் நான் அதை நான் இப்போ வரைக்கும் அதிகமாக பிடிக்கல. பிரேக்கிங் டெஸ்ட் மட்டும் தான் பிடிச்சனே தவிர மற்ற இடத்துல எங்கேயுமே பிடிக்கல. எனக்கு மோர் தென் பின்னாடியே இனஃபாக தான் இருக்குது. Because நான் வந்து இன்ஜின் பிரேக்கிங் பண்ணி தான் பின்னாடி பிரேக் பிடிச்சிட்டு இருந்தேன். எனக்கு பின்னாடி பிரேக்கே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து இன்ஜின் பிரேக்கிங் பழகிட்டீங்கன்னா ஃப்ரண்ட் பிரேக்கு கையே போகாது. மோஸ்ட்லி வந்து நீங்கள் பேக் பிரேக் தான் பிடிப்பீங்க. எனக்குமே பேக் பிரேக் ரொம்ப பிடிச்சிருக்கு உண்மையாகவே இதில். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இது நேக்கட் ஸ்போர்ட்டில் இது இல்லாமல் இந்த வண்டியை பண்ண முடியாது. ஸோ வந்து சிட்டிக்குள்ளே வந்து நீங்கள் கட்டடிச்சு ஓட்டுறதுலாம் சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு இதுக்கும் கட்டடிச்சு ஓட்டுறது, டேர்னிங்கில் வந்து படுக்க போட்டு ஓட்டுறது சூப்பராக இருக்கும் உண்மையாவே. இது வந்து ப்ரோவாக பார்க்குறேன். தென் கானை பொறுத்த வரைக்கும் வந்து சர்டைன் ஆர்பிஎம்மில் வந்து நல்ல வைப்ரேஷன் ஃபீல் ஆகும். சீட்டில் மட்டும்தாங்க வைப்ரேஷன் இருக்குது. சீட்டில், ஃபுட் பேக்கில், இந்த டேங்க் பீஸ்லலாம் உங்களுக்கு வைப்ரேஷன் இப்போ தெரில. ப்ரீவியஸ் ஜென்ரேஷனில் இருக்கும். ஆர்எஸ் டூ ஹண்ட்ரடுமே டெஸ்ட் பண்ணால் அதில் டேங்க்கில் இருந்துச்சு. பட் இதில் டேங்க்கில் எங்கேயுமே வைப்ரேஷன் தெரில. எக்ஸாக்டாக அந்த சீட்டில் வந்து நல்லா வைப்ரேஷன் கிரு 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 கிருன்னு தெரியுது. தென் பில்லியன் கம்ஃபர்ட்டுங்கிறது இங்கே சுத்தமாகவே இல்லை. அவங்க ரைடருக்கு நல்லா ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. அரௌண்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபோர் கிலோமீட்டர் பக்கம் ஓட்டினேன், எனக்கு எந்த ப்ராப்ளமே இல்லை, எந்த பெயினுமே இல்லை. பட் பில்லியன் காலிங்க, அவன் ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டான், உட்காந்துட்டு தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான். ஸோ பில்லியன் கம்ஃபர்ட் வந்து சுத்தமாகவே இல்லைங்க. ரெண்டு காணா நான் பார்க்குறேன். இந்த வண்டி நம்ம ப்ரொவைட் பண்ண பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி கிருஷ்ணா பஜாஜ். இப்போ வந்து இதுக்கு சரியான ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. டியூ டு அந்த வந்து ஜிஎஸ்டி ஆஃபருமே வந்து நல்ல ஆஃபர் போயிட்டு இருக்கு. அப் டு செவன்டீன் தௌசண்ட் வரைக்கும் நீங்கள் சேவ் பண்ணலாம். நம்ம சேனல் சொல்லி போகும்போது ஒரு தௌசண்ட் ருபீஸ் ஆஃபர் இருக்குது. இது மட்டும் தான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எயிட்டீன் தௌசண்ட் தான் ஆஃபர்னா அது இல்லைங்க. அப் டு அவங்க வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வரைக்குமே ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. மறக்காம செக் பண்ணி பாருங்க. அடுத்து என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம சந்திப்போம். அடுத்து எந்த வண்டியில் வந்து நம்ம மைலேஜ் டெஸ்ட் பண்ணலாங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அந்த வண்டியை நம்ம மைலேஜ் டெஸ்ட் பண்ணிடலாம். This is Siva signing off. Tata பாய்ங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம்.